Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் ரொம்ப ரொம்ப சூப்பராக அண்ட் ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்கு. என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திக்கு இன்ஸ்பெக்டர் சரவணன் வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணுறாரு. அவர் கால் பண்ண உடனே ரொம்பவே ஷாக்கிங்கான ஒரு விஷயமா சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திக் நீங்கள் கேட்டிருந்த மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஃபோட்டோவை ரெடி பண்ணி உங்கள் மொபைலுக்கு அனுப்பியிருக்கேன். ஸோ அதை நீங்கள் செக் பண்ணிவிட்டு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே கார்த்தியுமே அதை செக் பண்ணுறாரு. செக் பண்ண உடனே கார்த்திக்கு பயங்கர ஷாக்கு. ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக்கோடைய வீட்டில் வேலை செய்கிறதா வந்த அந்த ஒரு வேலைக்கார சேகரும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபோட்டோ கூட மேட்ச் ஆகிறதுனால டக்குன்னு அந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு இருக்கும்போது கோவிலில் பார்த்தா அந்த சேகர் வந்து பார்த்திங்கன்னா கோவில் வாசலில் தேங்காய் தின்னுட்டுருக்காரு. உடனே அவரை பார்த்து அந்த ஆளை விரட்டி போடுச்சு, இதோ பார், நீ நீ தானே போலீசாமியார் வேஷம் போட்ட அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா சேகரும், ஐயோ இல்லை சார், நான் ஸ்கூலில் கூட இந்த மாதிரி வேஷம்லாம் போட்டதே கிடையாது, நீங்கள் என்னென்னா என்னை பார்த்து போலிச்சாமியார் வேஷம் போட்டியான்னு கேட்டுட்ருக்கீங்க, அது வேறு யாரோ அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இதோ பார், நடிக்காத, உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திகும் வந்துட்டு பயங்கரமாக அவருக்கு பல்லார்னு ஒரு அற ஒன்று விட்டாராரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா, ஆமாம் சார், நான் தான் செஞ்சேன், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரம்யா மேடம் காசு கொடுத்து செய்ய சொன்னாங்க, ஸோ காசுக்காக ஆசைப்பட்டு நான் இப்படி ஒரு விஷயம் செஞ்சுட்டு என்ன வந்து நீங்கள் மன்னிச்சிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்று மன்னிக்கிறதெல்லாம் இருக்கட்டும், இதெல்லாம் வந்துட்டு ஏன் செஞ்சேன்னு சொல்லிட்டு அவங்க உங்ககிட்ட எதனாவது சொன்னாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை சார், அவங்க என்கிட்ட எதுவும் சொல்லலை, அவங்க என்னை காசு கொடுத்து நடிக்க சொன்னாங்க, அதனால நான் நடித்தேன், எனக்கு மற்றபடி வேறு எதுவுமே தெரியாது சார் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு சேகர். உடனே போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி போலீஸும் வந்து பார்த்தீங்கன்னா சேகரை ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு போயிடறாங்க. கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா ரம்யாவுடைய அப்பாவுக்கு கால் பண்ணிட்டு, நீங்கள் வந்துட்டு ஏற்கனவே வந்துட்டு எங்ககிட்ட கால் பண்ணியிருந்தீங்க, ஆனால் நீங்கள் நேற்று பார்க்குக்கு வந்து எந்த விஷயமும் என்கிட்ட சொல்லாமல் திரும்பி போயிட்டீங்க, ரம்யாவை பற்றி சொல்ல தானே கூப்பிட்டீங்க, உங்கள் பொண்ணு ரம்யா யார், என்ன பண்ணிகிட்ருக்காங்க, என் வைஃப் தீபாவை கொல்ல பார்த்தது அவங்க தான், அதோட மட்டும் இல்லாமல் அவங்க எங்கள் குடும்பத்துக்கு ஒரு மிகப்பெரிய துரோகமே பண்ணியிருக்காங்க, இதெல்லாம் நீங்கள் என்கிட்ட சொல்லணும்னு வந்துட்டு ஆனால் சொல்லாமல் திரும்பி போயிட்டீங்க, அது எதுக்குன்னு தான் எங்களுக்கும் புரியலை, பட் இருந்தாலுமே நீங்கள் உடனே ஸ்டேஷனுக்கு வாங்க, உங்கள் பொண்ணுக்கு வாங்கி தர வேண்டிய தண்டனையை நீங்கள் கண்டிப்பாக வந்துட்டு வாங்கி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி கார்த்தியுமே சொல்கிறாரு. உடனே வந்துட்டு அவருமே வந்துட்டு அவசரப்படாதீங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி வேக வேகமாக போகிறாருங்க. கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரம்யாவை அரெஸ்ட் பண்ணிடுவார். அதுக்கு எவிடன்ஸே நம்ம சேகர் தான். ஸோ கார்த்திக் ரம்யாவை அரெஸ்ட் பண்ண உடனே பயங்கரமான விஷயம் நடக்க போகுது. நம்ம ரம்யா வந்துட்டு முதல்ல உண்மையை ஒத்துக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் கார்த்திக் விசாரிக்கிற விதத்தில் விசாரித்த உடனே ரம்யா உண்மையை ஒத்துக்குவாங்க. ஸோ பயங்கர சூப்பராக ரொம்ப செம்மையாக போயிட்டுருக்கு கார்த்திகை தீபம் சீரியல். ஸோ இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you for வாட்சிங்.